இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி, விசாகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் தடங்கல், மிதுனம் நட்பு, கடகம் வரவு, சிம்மம் கவனம், கன்னி அமைதி, மிதுனம் வீம்பு, விருச்சிகம் நன்மை, தனுசு போட்டி, மகரம் பரிசு, கும்பம் நஷ்டம், மீனம் மகிழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.